நண்பர்களே, இதுதான் எங்க பிரம்மசக்தி கோயில், எங்க பூர்வீகமான எங்க குடும்ப கோயில் பார்த்துருங்க. இந்த கோயிலில் தான் பிரச்சனை. இந்த கோயில் என்னாச்சுன்னா, எல்லாருமே வந்து பூசை எல்லாருமே பொதுவாக வைக்கணும்னு இருக்கோம். வைக்கச்சில வந்து இவங்க பூசை வச்சுட்டு கண்ட இடத்துல அசிங்கமாக்கி போட்டு வேணுக்குனே போட்டு நம்ம மேலே பழி சொல்கிறாங்க. இதை பாருங்கள், எல்லாம் காமிக்க பாருங்கள். 1ஆந்தேதி பூசை வச்சுட்டு எல்லாத்தையும் அசிங்கமாக கழுவாமல் போட்டு வாங்கிட்டு அவங்களே பண்ணிட்டு போயிடுறாங்க. இதை தட்டி கேட்டதுக்கு தான் எங்கள் மேலே வந்து வேணுக்குன்ட்டு டிவியில் நியூஸ் கொடுக்காங்க. இதான் எங்கள் கோயில் பாருங்கள். இடம் எல்லாம் சுத்தமாக இருந்த இடத்த இவங்க கண்ட மாதிரிக்கு உழப்பி விட்டு போட்டு அப்படி இப்படி போட்டு போயிருக்காங்க. என்ன பாருங்கள், நாங்கள் நீட்டாக வைப்போம். இதை கேட்டது மாதம் மாதம் உள்ள பூசையை வச்சுட்டு உண்டியில் உடைக்கிறது, அதை உடைக்கிறது. இதை பாருங்கள், என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்கள். நீட்டான இடத்துல கொண்டு அவ்வளோ கண்ட மணிக்கு கறி அள்ளி போட்டு, கோயிலில் மண்ணள்ளி போட்டு, இங்கே மண்ணள்ளி போட்டுக்கணும் பாருங்கள். கோயிலில் மண்ணள்ளி போட்டு வாங்கி, நீங்கள் செய்யக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக கோயிலை அசிங்கமாக்கிட்டு போகிறாங்க. நாங்கள் மாதம் மாதம் ஆள் கூட்டி சுத்தம் பண்ணி இதை கேட்டதுக்கு தான் தப்புங்காங்க. சொல்லுங்கண்ணே.
நாங்களும் இங்கே நான் தம்பிக்காக போராடி முடிச்சு இன்னைக்கு நாங்கள் பூஜை பண்ணுறோம். எல்லாம் செஞ்சு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பூசாரி, பொது பூசாரி பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஆமாம், நாங்களே சேர்ந்து பண்ணியிருக்கோம். இதில் வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. இதான் பிரம்மசக்தி கோயில். இதுக்கு எல்லாமே நாங்கள் செஞ்சது தான், வாங்கினது தான். எல்லாமே பொது ஃபண்டுலேருந்து செஞ்சுருக்காங்க. இது எங்கள் கோயில்.
வரி போட்டு செஞ்சுருக்கோம்.
வரி போட்டு தான் செஞ்சுருக்காங்க. வரி போட்டு தான் எல்லாம் நோட்டு எல்லாம் இருக்குது. அதுக்காக இவங்க மாதம் மாதம் உண்டியில் உடைக்கிறது, அதை உடைக்கிறது, இதை உடைக்கிறது, எல்லாம் தின்னுட்டு போகிறாங்க. ஜாமான் நிற்கும் நின்னுட்டு இந்த கோயிலை வந்து நாங்கள் எல்லாம் பேசி முடித்து நம்ம ஸ்டேஷன் மூலியமாக கொடுத்து வாங்கி அவங்க எல்லாமே பார்த்து, ஆமாம் ரெக்கார்டில் உங்க க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு தப்பு தான் சொல்லி அவங்க சத்தம் போட்டு வாங்கி எழுதி வாங்கிட்டாங்க. நாங்கள் இதை பொதுவாக பூசாரி இப்போ வந்து குடும்பத்தில் 35 வரி இருக்குன்னா 35 வரியும் ஒரு பூசாரின்னு வேண்டாம். பொதுவான பூசாரி சம்பளத்துக்கு 4000 சம்பளத்துக்கு போட்டிருக்கோம். மாதமாக பூசாரி தான் நீட்டாக வைப்பார். வைக்கிற இடத்துல நேற்று இவ்வளோ கூட பண்ணிட்டு போயிருக்காங்க. பார்த்தீங்களா, பண்ணிட்டு போயிருக்காங்க. இதை தான் தட்டி கேட்டதுக்கு Gpmuthu ஆபாசமாக பேசுகிறேன். நாங்கள் பேசவே இல்லை. என்ன வந்து அநாகரிகமாக பேசின வீடியோ கீடியோ எல்லாமே என்கிட்ட இருக்குது. நான் எல்லாம் காமிக்க பாருங்கள், வீடியோ போடுறேன். இதை வந்து சில சேர்ந்து தான் நாங்கள் வந்து இதுக்கு இது பண்ணோம். பண்ணது தான் எங்கள் ரெண்டு பேர் மேலேயும் வந்து அடிக்க கேஸை போட்டு அடிக்க வார்த்தை என்ன வார்த்தை இருக்காங்க.
ஆமாம், தகாத வார்த்தை பேசி எங்களை இது கோயில் உள்ள வராமல் ஆக்குனாங்க. நாங்களே பேசி முடிச்சு.
ஆமாம், முடிச்சிட்டோம்.
இது பண்ணியிருக்கோம்.
ஆமாம், எங்களுக்கு கோயில் துட்டுலேருந்து நாங்கள் இன்னும் செய்யணும்னு தான் நினைக்க, 10 இங்கே நினைக்கல. கோயிலை நான் தான் கட்டினேன். அன்னைக்கு நான் கஷ்டப்பட்டேன், வாங்கினேன். அன்னைக்கு அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு 5000 கொடுத்த, வரி கொடுத்தேன். ஆனால் எல்லாம் கொடுத்தோம். இன்னைக்கு அவங்க நான் தான் பண்ணேங்க. இன்னைக்கு வந்து பிச்சைக்கார பையில அந்த பையில இந்த பையிலங்காங்க. நான் அன்னைக்கு கஷ்டப்பட்டு நம்மளால செய்ய முடியாது. இன்னும் நல்லா இருக்கு, நீங்கள் எவ்வளோ செய்யணும், சீட்டு போடணும், வாங்கணும், எல்லாம் பேசிட்டு இருக்கோம். இதான் நாங்கள் எல்லாம் செய்ய போகிறோம்.
நாங்கள் வரிக்காரங்களாம் செய்ய போகிறோம்.
சரி, இப்போ வரிகாரங்க தான். நாங்கள் வரிகாரங்க இல்லை, நாங்கள் தனிப்பட்ட இல்லை. தனிப்பட்ட முறையில் செஞ்சு யாரும் செய்வாங்க, வரிகாரங்களும் சேர்ந்து செய்வாங்க. எல்லாமே பொது தான். இப்போ பொது பூசாரி போட்டாச்சு இந்த கோயிலுக்கு. இப்போ பொது பூசாரி பண்ணுவாங்க, எல்லாருமே வருவாங்க. தனிப்பட்டதில் செய்யச்சுல வந்து திருநாள் கொடுக்கச்சுல வந்து அவங்க ஆள் பார்த்து இது பார்த்து தான் கொடுக்காங்க, வாங்குறாங்க. எல்லாம் அப்படிதானே கொடுக்காங்க?
ஆமாம், அப்படியே கொடுக்க, அப்படியே கொடுக்க. அதனால தான் நாங்கள் பூசாரி போட்டிருக்கு.
பூசாரி போட்டிருக்கு, பொதுவாக பூசாரி போட்டிருக்கு. யாருனாலும் கும்பிடலாம், யாருனாலும் வைக்கலாம்.
வரலாம், யாரும் உள்ள போகலாம்.
ஆமாம், இதான் எங்களுக்கு இதை சொல்லி தான் நான் வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமாம்.
இப்படி பாருங்க, இதுதான் விஷயம். அவன் சண்டை போட்ட வீடியோ, வாங்கின வீடியோ, மண்ணள்ளி போட்ட வீடியோ எல்லாமே எங்கிட்ட இருக்குது. நாங்களும் போடுறோம். செய்தியில் போட்டால் தெரியாமல் அவங்க போட்டிருப்பாங்க, அது வேறு விஷயம். அது உண்மையில இது தெரியாதா இருக்கும். Right.
Thank you.
இதுக்கு போட்டு இல்லாத போல சொல்லி வாங்கி அது பண்ணுறது இது பண்ணுறான்னு எல்லாரும் பண்ணுறாங்க. போகலாம். என்ன?